ஒட்டுமொத்த உலகத்தில் சர்க்கரை நோயாளிகள் கூட்டத்தில் இந்தியா முதலிடத்தில் இருக்கிறது. அன்னைக்கு வந்து ஹார்லிக்ஸோ பூஸ்டோ விவாவோ அது மாதிரி பானங்கள் கிடையாது. அந்த காலை உணவு எப்படியாக இருக்கணுங்கிறதுல ரொம்ப கவனம் இருக்கணும் பெற்றோர்களுக்கு. நம் முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க, ரெண்டே பாயிண்ட் தான். நான் எனது உரையில் நான் பேச விரும்புகின்ற உணவு சார்ந்த விஷயத்தை கொஞ்சம் விரித்து சொல்லிவிட்டு செல்லலாம் என்று நினைக்கிறேன். இந்த ஆர்ட் ஆஃப் பேரண்டிங் அப்படிங்கிற அந்த தலைப்பை பார்த்து அதுக்கப்புறம் உங்கள் பள்ளி வளாகத்தில் நுழைந்த கணம் முதலே இங்கே எல்லாமே ஒரு கலைநயத்தோடு வடிவமைக்கப்பட்டிருக்கு. அதுக்கே உங்கள் பள்ளிக்கு முதலில் பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லா விஷயங்கள்லையும் உங்கள் தலைமை ஆசிரியர் வந்து வரவேற்பு சொன்னதே ஒரு கலைநயத்தோடு இருந்துச்சு. மிக அழகாக அவர்கள் ஒரு பாடலை பாடி ஒரு ஏன் ஒரு மாணவன் தாய் தந்தையை போற்ற வேண்டும் என்பதை சொல்லி அவர்கள் பேசியதும் சரி, அத்தனை விஷயங்களையும் இரண்டு குழுவாக பாடிய குழந்தைகள் மிகச்சிறப்பான ஒரு பாடலை பாடியதிலிருந்து கலை ஒரு எவ்வளோ முக்கியமான ஒரு விஷயங்கிறத களம் அமைச்சிட்டு போயிருக்காங்க. ஏன் இதை சொல்கிறேன் என்றால், சயின்ஸ் ஆஃப் பேரண்டிங் நிறைய இருக்குது, ஆர்ட் ஆஃப் பேரண்டிங் கொஞ்சம் விஷயம் வேறு. ஷியாமலா அம்மா பேசுனது பூரா அந்த ஆர்ட்டை பற்றி தான். அறிவியல் இதுக்கு ஒத்து வராது. நிறைய விஷயங்களில் அறிவியலை வந்து ஒரு தொழில்நுட்பத்துக்கு தளமாக வச்சுக்கலாமே ஒழிய வாழ்வியலுக்கு அறிவியல் நிறைய இடங்களில் பொருந்தாது. அங்கே வந்து கலையாகத்தான் அதை பார்க்கணும். அந்த வகையில் ஒரு பெற்றோராக இருப்பது ஒரு பெரிய கலை. ஒரு சிறந்த குழந்தைகளை உருவாக்குவதற்கு அந்த கலை அத்தனை பெற்றோர்களுக்கும் மிகச்சிறப்பாக இருக்கணும். அந்த பெற்றோர்களுக்கு மிக முக்கியமாக தேவையான ஒரு கலை, இன்றைக்கு சற்று வழக்கொழிந்து வரக்கூடிய ஒரு கலை வந்து உணவு ஊட்டுறது. எப்படி அன்னைக்கு நாங்கள்லாம் சாப்பிட்டோம், இன்றைக்கி இப்போ இருக்கிற என் குழந்தைகள் நீங்கள் எல்லாம் என்ன சாப்பிட்றீங்க அப்படிங்கிறத வச்சு பார்த்து நான் இந்த பேச்சை யோசிக்கலாம்னு நினைக்கிறேன். சின்ன குழந்தையாக இருக்கும்போது அன்னைக்கு வீட்டில் எல்லாம் எங்கள் வீட்டில் ஒரு ஒல்லியாக ஒரு குழந்தை பக்கத்தில் இருக்காங்க, ரொம்ப சின்ன பிள்ளையாக இருக்காங்கன்னா உடனடியாக அன்றைக்கி வந்து ஹார்லிக்ஸோ பூஸ்டோ விவாவோ அது மாதிரி பானங்கள் கிடையாது. இருந்தாலும் அது எங்களை போன்ற நடுத்தரமும் நடுத்தரத்துக்கு கீழாக இருக்கக்கூடிய பெற்றோர்களோ வாங்கி தர முடியாத ஒரு சூழ்நிலையில் தான் அன்றைக்கி இருந்தது. ஆனால் இன்றைக்கு எங்கே பார்த்தாலும் வந்து ஒரு ஊட்ட பானங்கள் அதுங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாக பார்க்கப்படுது. உண்மையிலேயே அவை ஊட்ட பானங்களா? நிறைய விளம்பரம் வருது. உன் பிள்ளை நல்லா உயரமாக வளரணுமா, உடனே காம்ப்ளான் வாங்கி குடி, காம்ப்ளான் குடித்தா உன் பிள்ளை உசேன் போல்ட் மாதிரி வந்துடுவான். அப்பாவும் அம்மாவும் அகத்தியர் மாதிரி இருக்கும்போது பையன் எப்படிப்பா உசேன் போல்ட் மாதிரி வருவான்? வீட்டில் பல பேர் காம்ப்ளானை பக்கெட்டில் கரைச்சி தலைவலியாக ஊற்றி பார்த்தும் உயரமாக வர காணோம். ஆனால் நாம் என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, இப்படியான ஊட்ட பானங்கள் நம்ம வேகமாக உயரமாக வளர்த்துறோம். உன் புள்ள நல்லா போஷாக்காக வரணுமா, ஹார்லிக்ஸ் குடி, 3 வேளையும் சோத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிடு அப்படிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. அத்தனையும் பச்சை பொய் நண்பர்களே. எனக்கும் அந்த நிறுவனங்களுக்கும் எந்த விதமான கருத்து வேறுபாடும் கிடையாது. நீங்கள் எல்லோரும் புரிந்து கொள்ள வேண்டும், இங்கே இருக்கக்கூடிய பெற்றோர்களும் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த ஊட்ட பானங்கள் எல்லாமே வணிக கண்ணிகள். அவருக்கு பின்னால் இருக்க பல்லாயிரம் கோடி வணிகம் அதுக்கு பின்னாடி இருக்கு. எப்படியாவது அந்த பானங்களை விற்று அந்த நிறுவனங்கள் பல்வேறு கோடி, பல்லாயிரம் கோடி சம்பாதிப்பதற்காக தொடர்ச்சியாக பல்வேறு அறிவியல் முலாம் பூசப்பட்ட பொய்களை உங்களுக்கு சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா இன்னைக்கு வந்து சயின்ஸ் அதுக்கு நிறைய பயன்படுது. நிறைய விஷயங்களுக்கு சில பொய்களை மிகச்சிறப்பாக வெளியே சொல்வதற்கு அறிவியல் முலாம் பூசப்படுகிறது. நீங்கள் புரிஞ்சுக்கணும். சயின்ஸ் வந்து டெக்னாலஜிக்கு பயன்படுற மாதிரி காமர்ஸுக்கு மிக அதிகமாக பயன்படுது. மிக அதிகமான பணம் சம்பாதிப்பதற்கு அறிவியலை முன்னால் கொண்டு சொல்லிட்டோம் அப்படின்னா அது ஏற்றுக்கொள்ளப்பட்டுரும். ஆமாம், சயின்டிஸ்ட் சொல்லிட்டாங்கல்ல, சயின்ஸ் சொல்லுதுன்னா அப்போ கேட்டு தானே ஆகணும். அதுக்கு தானே நாங்கள் 12 வருஷமாக படித்து எல்கேஜிலேருந்து நீட்டு படிச்சுட்டு இருக்கோமே, யூகேஜிலேருந்து ஜேஇக்கு ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்கோமே அப்படின்னு தானே நம்ம எல்லாருமே நினைக்கிறோம். நண்பர்களே, ரொம்ப கவனமாக இருக்கணும். நம் மரபு நமக்கு சொல்லி கொடுத்த உணவும், நம்ம தாய் தந்தையர் நமக்கு பல நெடுங்காலமாக கொண்டு வந்த உணவு எந்த துளி அளவு கூட இன்றைக்கு துரித உணவுகள் கொண்டு வரக்கூடிய உணவுக்கு சற்றும் குறைவானது கிடையாது. அவ்வளவு சிறப்பான உணவு கூட்டம் நம்மகிட்ட இருக்குது. ஒரு 4-5 மாதங்களுக்கு முன்னாடி ஒரு மருத்துவ அறிக்கை வந்திருக்கு. அந்த அறிக்கை நிச்சயமாக உங்கள் எல்லாருக்கும் தெரியும். மருத்துவ அறிக்கை தானே, அதெல்லாம் டாக்டருக்கு தெரிஞ்சுட்டு போட்டோம் அப்படின்னு நினைக்கலாம். இல்லை, இங்கே இருக்க குழந்தைகள், பின்னாடி இருக்க பெற்றோர்களுக்கு நிச்சயமாக தெரியணும் அந்த அறிக்கை. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, குளோபல் ஹெல்த் சேலஞ்சஸ் 2018 அப்படின்னு உலக சுகாதார நிறுவனம் சொன்ன அறிக்கை அது. வளர்ந்து வரக்கூடிய நாடுகளுக்கு இப்பொழுது இருக்கக்கூடிய நலச்சவால்கள் குறித்த அறிக்கை அது. லான்செட் அப்படிங்கிறது ஒரு மருத்துவ உலகின் மிக தலைமை இடத்தில் இருக்கிற முதல் பத்திரிகை. அதில் வெளியாயிருக்கு. வெளியிட்டது உலக சுகாதார நிறுவனம். அவன் என்ன சொல்லியிருக்கான் அப்படின்னா, ஒட்டுமொத்த உலகத்தில் சர்க்கரை நோயாளிகள் கூட்டத்தில் இந்தியா முதலிடத்தில் இருக்கிறது. ஐபிஎல்ல முதலிடம் வருமான்னு நம்மளாம் யோசிச்சுட்டு இருக்கோம். ஆனால் முதல்ல தெரிஞ்சுக்கணும், சர்க்கரை வியாதியில் முதலிடத்தில் இருக்கும். இது அநேகமாக நிறைய பேருக்கு தெரிஞ்சது தானே, இதெல்லாம் பேசிகிட்டே தானே காய்ங்க. டயபெட்டிக் வந்து நம்ம தான் நிறையா இருக்கோம், நிறைய தெரிஞ்சானே, இதில் என்ன டாக்டர் புதுசாக இருக்குன்னு கேட்கலாம். அடுத்து ஒரு செய்தி இருக்குது. இந்தியாவில் இருக்கக்கூடிய 31 மாநிலங்களில் தமிழ்நாடு முதலிடத்தில் இருக்குது சர்க்கரை வியாதியில். எத்தனை வருஷமாக, கடந்த ஒரு 5-6 வருஷமாக அப்படியே கூடிக்கிட்டே இருக்குது. என்னென்னமோ செஞ்சு பார்க்குறாங்க. நிறைய பேசுகிறோம், வெள்ளை சர்க்கரை வேண்டாம், இனிப்பு பண்டங்கள் வேண்டாம், உடல் உழைப்பை கூட்டுங்கள், மன அழுத்தத்தை குறைங்க, மரபு ரீதியாக அப்பா அம்மாவுக்கு சர்க்கரை வியாதி இருந்தால் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இத்தனை கருத்துக்களும் தெரிஞ்சும் மீண்டும் மீண்டும் முதலிடத்தில் இருந்து கொண்டே இருக்கிறோம். ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். இங்கே இருக்கிற பெற்றோர்களுக்கான செய்தி அதுதான். உங்களுடைய குழந்தை இங்கேருந்து ஒரு 400-300 கிலோமீட்டர் தள்ளி தான்ப்பா பிறந்தான் அந்த பையன். மேலூர் பக்கத்தில் பிறந்து மெட்ராஸில் ஜவஹர் வித்யாலயாவில் படித்து +1 +2ல் நல்லா மார்க் வாங்கி ஐஐடி கராக்பூரில் போய் படிச்சுட்டு திரும்ப ஃபைனல் இயர் ஐஐடியிலேருந்தே நேராக ஸ்டான்ஃபோர்ட் பல்கலைக்கழகத்தில் போய் படிச்சுட்டு இன்றைக்கு உலகத்தில் மிக அதிகமாக சம்பளம் வாங்கக்கூடிய தமிழன் சுந்தர் பிச்சை. உலகத்தில் அவன் தான் முதல் ஹையஸ்ட் சேலரிடு பர்சன் வந்து நம்ம ஊர்லேருந்து போன சுந்தர் பிச்சை. நிச்சயமாக சுந்தர் பிச்சைகள் இங்கேயும் நிறைய பேர் இருக்கலாம். இன்னும் 10-15 வருஷம் கழித்து தெரியும். உறுதியாக இந்த படிப்பு, சரியான வழிகாட்டுதல், சரியான ஒரு தன்முனைப்பு, பெற்றோர்களுடைய அரவணைப்பும் சமூகத்தினுடைய அரவணைப்பும் சுந்தர் பிச்சைகளை உருவாக்கும் உறுதியாக. இங்கேருந்து 150 கிலோமீட்டர், 100 கிலோமீட்டர் கூட கிடையாது, இந்த பக்கம் இருக்க ஆந்திர மாநிலத்தில் நெல்லூர் பகுதியிலிருந்து போன பையன்தான் வந்து நாதல்ல. அத்தனை வீடுகள்லையும் இன்றைக்கி கம்ப்யூட்டர் இருக்குது, விண்டோஸ் இருக்குது, மைக்ரோசாஃப்ட் இருக்குன்னா அந்த மைக்ரோசாஃப்ட் நிறுவனத்தின் COO, chief operating officer இங்கே இருக்கிற நாதல்ல அந்த பையன்தான். ஸோ நம் அருகாமையில் இருக்கக்கூடிய 200-300 கிலோமீட்டரில் இருக்கக்கூடிய பிள்ளைகள் மிகச்சிறந்த உலகத்தை ஆளக்கூடிய மனிதர்களாக வருகிறார்கள் என்றால் அவர்கள் படித்த கல்வி, நீங்கள் படித்து கொண்டிருக்கின்ற இது போன்ற கல்விதான் என்பதில் துளியும் ஐயம் கிடையாது. ஆனால் நமக்கு சுந்தர் பிச்சையும் நாதல்ல மட்டும் வேண்டியதில்லை, அவர்களும் வேணும். அதை தாண்டி சில பேர் வேணும். நமக்கு மலாலாக்கள் வேணும். தனக்கு கிடைத்த படிப்பு ஏன் என் பக்கத்தில் இருக்க இன்னொரு பிள்ளைக்கு கிடைக்கல, என் சக மாணவிக்கு கிடைக்கல, என் சக வயது உள்ள இன்னொரு பெண்ணுக்கு கிடைக்கலன்னு குரல் கொடுத்ததுனால 3 துப்பாக்கி கொண்டு வந்துச்சு மலாலாக்கு. அதுக்கப்புறம் நோபல் பரிசு வந்தது. அந்த கேள்வி எழுப்பிய கேள்விக்காக அந்த மலாலாவுக்கு நோபல் பரிசு கிடைச்சது. அந்த மலாலாக்கள் இங்கே வர வேண்டும் நண்பர்களே. எனக்கு சுந்தர் பிச்சை மட்டும் போதாது இந்த நாட்டுக்கு. ரயிலில் தள்ளி இறக்கி மிதித்து வெளியே தள்ளி விட்டாங்க. அடுத்த ட்ரெயின் வந்து அடுத்த கிளாஸில் ஏறி போயிருக்கலாம் காந்தி. ஏன்டா என்னை இறக்கி விட்டீங்க அப்படின்னு கேட்டதுனால தான் நீங்கள் நான்லாம் இங்கே ஏறி உட்காந்துருக்கோம். சுதந்திரம் கிடைத்தது, நம் அத்தனை பேருக்கும் கல்வி கிடைத்தது, பெண் கல்வி கிடைத்தது, அத்தனைக்கும் அந்த காந்தி என்கிற மகான். இப்பொழுது 150 வருஷத்தில் இருக்கோம். நமக்கு காந்தி வேண்டும். இங்கிருந்து படிக்கிற பிள்ளைகளிலிருந்து காந்தி வரணும். 27 வருஷம் ஜெயிலில் இருந்துட்டு திரும்ப உங்களை தூக்கி உள்ளே போட்டால் என்ன செய்வீங்கன்னாரு. இல்லைங்க போகலாம், கூட கொஞ்சம் ஒரு 200-300 புஸ்தகம் வேணும். அந்த புஸ்தகம் இருந்தால் இன்னொரு 27 வருஷம் இருந்துன்னு சொல்கிறார் நெல்சன் மண்டேலா. அந்த மண்டேலா வேணும் நம்மக்கிட்ட. ஷியாமலாமா சொன்னாங்களே ஒரு முக்கியமான வார்த்தை, என் வண்ணம் எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, என் உயரம் எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, என் குண்டா ஒல்லியா அதெல்லாம் கவலை இல்லைன்னு. நெல்சன் மண்டேலாவை கொஞ்சம் உத்து பாருங்களேன். நல்லா ஒரு புகைப்படத்தை உத்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வயதான வடிவேலு மாதிரி இருப்பாரா? அந்த மனிதனின் மரணத்திற்கு 147 நாடுகளினுடைய தலைவர்கள் வந்து நின்னாங்க. அழகுக்காகவா?
அந்த மனிதரின் அழகுக்காக வந்து நின்னாங்க. 27 வருஷம் ஜெயிலில் இருந்து அதுக்கப்புறம் மீண்டு வந்து தன் நாட்டுக்கு விடுதலை வாங்கி தந்த மா மனிதன் அவர். அதுக்காக அன்னைக்கு 147 தலைவர்கள் வந்தார்கள். கருப்போ சிவப்போ குண்டோ குட்டையோ அதெல்லாம் வேண்டாம். ஆனால் அவற்றையெல்லாம் வணிகம் பார்க்குது. உயரமாக வளரணுமா காம்ப்ளான் குடி, 7 நாளில் சிகப்பழக வேணுமா சிவப்பாகணுமா? 7 நாளில் சிவப்பானா அது வியாதி, அழகு கிடையாது. 7 நாளில் யாருக்காவது வெள்ளை வெள்ளையாக வந்துருச்சா உடனே ஒரு டாக்டரை பார்க்க போகணும் உறுதியாக. ஆனால் அதை சொல்லி விற்றுக்கிட்டு இருக்கான். அதை போய் நம்பிக்கிட்டு நம்மெல்லாம் போயிட்டு இருந்தோன்னா எவ்வளோ பெரிய முட்டாள் கூட்டமாக ஊடகங்கள் நம்மை முன்னிறுத்துகிறது என்று பாருங்கள். நண்பர்களை, பெற்றோர்களும் சரி குழந்தைகளும் சரி கொஞ்சம் எச்சரிக்கையாக இந்த உலகத்தை பார்க்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். நம் உணவில் ரொம்ப முக்கியமானது காலை உணவு. மிக மிக முக்கியமான உணவு. 3 வேளையில் சொன்னால் காலை உணவு தான். ஆனால் நான் 7:45க்கு தான் பெட்ஷீட்டை விட்டு வெளியே வரேன். 8:15க்கு ஸ்பார்க் பஸ் வந்து பெல் அடிக்குது. எப்போ சார் சாப்பிட்றது காலையில்? நிறைய வீட்டில் இருக்கலாம். நண்பர்களே, காலை உணவை தேர்ந்தெடுத்து சாப்பிட்டால் மட்டும்தான் உடல் நலமும் உள்ள நலமும் மிகச்சிறப்பாக அமையும்னு படித்து படித்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த காலை உணவு எப்படியாக இருக்கணுங்கிறதுல ரொம்ப கவனம் இருக்கணும் பெற்றோர்களுக்கு. நம் முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க, 2 பாயிண்ட் தான். பழங்களாகவோ ஆவியில் வெந்த உணவாகவோ இருக்கணும். காலை உணவு ரெண்டே ரெண்டே ஃபார்முலா. காம்ப்ளானாகவோ போன்விட்டா இருக்கணும்னு சொல்லலை. பழங்களாகவோ ஆவியில் வெந்த உணவாகவோ. பழங்கள் என்ன பழம் வேணாலும் அருகாமையில் என்ன கிடைக்குதோ. சார் நான் கிவி தான் சார் கொடுப்பேன் அப்படின்னா அது ஒரு முட்டாள்தனம். நியூசிலாந்தில் கொடுக்குற கிவி பழத்தை கொண்டு வந்து இங்கே வேலூர்லேயும் குடியாத்தத்துலேயும் கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. கிவியில் இருக்க விட்டமின் சியை விட 3 மடங்கு அதிகமாக நம்ம ஊரில் இருக்க நெல்லிக்காயில் இருக்குது. ஆனால் நம்ம ஊரில் இருக்க நெல்லிக்காய் வியாபாரிகளுக்கு கிவி பழத்தை விற்க தெரியக்கூடிய அல்லது விற்கக்கூடிய அளவுக்கு ஒரு பண பலம் கிடையாது, அவ்வளோதான். ஆனால் கிவி நேற்று வந்தது, நெல்லிக்காய் வந்து 3000 வருஷமாக அதை பற்றி பேசி கொண்டிருக்கிறோம். அத்திப்பழத்தையும் பேரீச்சையும் நெல்லிக்காயையும் 3000 வருஷமாக நம்மளுடைய குரானும் கீதையும் நம்மளுடைய அத்தனை தமிழ் இலக்கியங்களும் பேசி கொண்டிருக்கிறது. அவ்வளவு சிறப்பான பழம். ஒரு நெல்லிக்காய் சாப்பிட்டா என்ன? வாரத்துக்கு 2-3 நெல்லிக்காய் நான் உடனே ஜூஸ் அடித்து டைரெக்டாக கடையில் அமேசானில் வாங்கி குடிக்கலாமான்னா அதை விட அட்டூழியம் ஒன்றும் கிடையாது. நெல்லிக்காய் வாங்கி நாங்கள்லாம் சின்ன பிள்ளையில நெல்லிக்காயை பாக்கெட்டில் போட்டிருப்போம், டவுசரில். அதை எடுத்து வாயில் போட்டு சவைச்சு அது வீடு போகிற வரைக்கும் சைக்கிளில் வாயில் இருந்துக்கிட்டே இருக்கும். வீட்டுக்கு போய் தண்ணி குடித்தா நெல்லிக்காய் சாப்பிட்டதுக்கப்புறம் தண்ணி குடித்தா ஒரு இனிப்பு வருமே. உங்களை எத்தனை பேருக்கு தெரியும்? சூப்பர், அருமையான ஸ்பார்க் குழந்தைகள்.
அந்த இனிப்பு சர்க்கரை, அதில் சர்க்கரை சத்திலிருந்து வருவதில்லை நண்பர்களே, அதில் இருக்கிற குளுக்கோஸ்லேருந்து வரல, சாக்லேட்டில் இருக்க சர்க்கரையிலேருந்து வர்ற இனிப்பு கிடையாது நெல்லிக்காய். நெல்லிக்காயில் இருக்கக்கூடிய ஒரு கிளைகோசைடும் உமிழ்நீரில் இருக்கக்கூடிய ஒரு புரதமும் இணைந்து கொடுக்கக்கூடிய அந்த இனிப்பு சுவையில் கலோரி ஏறாது, வாழ்க்கையினுடைய நோய் எதிர்ப்பாற்றல் ஏறுங்கிற அறிவியலை நீங்கள் புரிந்து கொள்ளணும். அவ்வளவு சிறப்பான பழங்கள் இருக்கிறது. இருக்கிற பழங்களே மிகச் சிறப்பான பழம் வாழைப்பழம். என்னைக்கு கவுண்டமணி செந்திலும் அடிச்சுக்கிட்டானுங்களோ அன்னையிலேருந்து வாழைப்பழத்து மேலே மரியாதையே போயிடுச்சு. பேர் பத்தி ஸ்டாண்டாக மட்டும்தான் பயன்படுத்துகிறான். வீட்டில் சாமிக்கு முன்னாடி பத்தியை சொருகி வைக்கிறதுக்கு மட்டும்தான் அது. யார் வீட்டுக்காவது போகும்போது ஒரு 10 வாழைப்பழம் வாங்கிட்டு போங்களேன், வந்துட்டாயா ஒரு ஆப்பிள் ஆரஞ்செல்லாம் வாங்கிட்டு வர தெரியல, வாழைப்பழத்தை வாங்கிட்டு வந்துட்டான்னு இழக்காரமாக பேசுகிறாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் களியக்காவிளையிலேருந்து இந்த பக்கம் தருமபுரி வரைக்கும் எத்தனை விதமான வாழைப்பழம் இருக்குது தெரியுமா? களியக்காவிளையில் செவ்வாழைப்பழம் இருக்குது. நின்று கொண்டே பேசி கொண்டிருப்பவர்களுக்கு வரக்கூடிய குதிகால் வாதம், அந்த கால்கேனியஸ் பர் அப்படிம்பாங்க, பிளான்டார் ஃபேசைட்டிஸ்னு, அதுக்கு செவ்வாழை போதும். மெலிந்து இருக்கக்கூடியவர்கள் சற்று உடல் உறுதியாக வரணும் அப்படின்னா நேந்திரன் வாழையும் நாகர்கோயிலில் கிடைக்கிற மட்டிப்பழமும் போதும். உடலில் வந்து மலச்சிக்கல் இருக்கிறது, பௌத்திரம் வருகிறது, மூல நோய் வருதுன்னா நாட்டுப்பழம்னு திருநெல்வேலி, களக்காடு, மதுரை பகுதியில் நாரோடு இருக்கக்கூடிய பழம் இருக்கும். தொலியை உரிச்சோம்னா பழம் வந்துருச்சான்னு தெரியாது, அவ்வளோ நார் ஒட்டியிருக்கும். அந்த வாழைப்பழம் போதும். திருச்சியில் இருக்கக்கூடிய பச்சை நிறத்தில் இருக்கக்கூடிய மோரிஸ் வாழைப்பழம் பெண்களுக்கு வரக்கூடிய வெள்ளைப்படுதல் நோய்க்கு நல்லது. ஈரோடில் இருக்கக்கூடிய தேன்கனி வாழை, தருமபுரியில் இருக்கக்கூடிய ஏலக்கி, திண்டுக்கல்ல இருக்கக்கூடிய சிறுமலை பழம், ஒரு ஒரு வாழைப்பழத்துக்கும் ஒரு மருத்துவ குணம் இருக்குது. எங்கேயாவது வாஷிங்டன் ஆப்பிளுக்கு வந்து வயிற்று வலி போகும், இல்லை சைனாலேருந்து வரக்கூடிய ஆப்பிளுக்கு மைக்ரைன் போகும்னு படிச்சுக்கோமா? ஆனால் நம்ம ஊரில் உள்ள வாழைப்பழத்துக்கு அத்தனை மருத்துவ குணம் இருக்குது. நாம் அதை ரொம்ப புறக்கணிக்கிறோம். நண்பர்களே, பல ஆயிரம் ஆண்டுகளாக இருக்கக்கூடிய வாழைப்பழத்தை தினம் ஒரு பழம் கண்டிப்பாக நீங்கள் அத்தனை பேரும் சாப்பிடுங்க. ஒரு டேக் ஹோம் மெசேஜ் அப்படிம்பாங்க. இந்த பேச்சு முடித்து போனதுக்கப்புறம் எடுத்து செல்லக்கூடிய செய்தியாக நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டியது, பெற்றோர்கள் நிறைய இருக்கீங்க, தினசரி வாழைப்பழம் கொடுக்கக்கூடிய பழக்கத்தை. நிறைய பேர் சொல்கிறாங்க, வாழைப்பழம்லாம் நாங்கள் ராத்திரி வந்து சரியாக ஆய் போகலைன்னா ராத்திரி சாப்பிட வைப்போம் அப்படின்னு. அதுக்கு இல்லைங்க, அது காலையில் தினசரி காலையில் வாழைப்பழம் சாப்பிடணும். ஒரே ஒரு வாழைப்பழம், 2 வாழைப்பழம். நாங்கள் அரசாங்கத்தில் திரும்ப திரும்ப முட்டி முட்டி பேசிக்கொண்டே இருக்கிறோம். எப்பா எல்லாருக்கும் சத்துணவு கொடுக்குறீங்க மத்தியானம், எத்தனை குழந்தை காலை சாப்பிடாம வருது? இங்கே இருக்க குழந்தைகள் எத்தனை பேருக்கு அப்படியான நிலை இருக்குன்னு தெரியாது எனக்கு. நான் ஒரு முறை ஒரு பள்ளி ஆண்டு விழாவுக்கு பரிசு கொடுக்க போகிறேன். முந்தின நாள் சென்னையில் உள்ள பள்ளி, எல்லா பள்ளி மாணவர்களும் வாங்கிட்டு போகிறாங்க. அடுத்த நாள் நான் பெரம்பலூர் அருகே உள்ள ஒரு கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒரு அரசு பள்ளி. அந்த பள்ளியில் பரிசு வாங்கிட்டு போகிறப்ப அத்தனை பிள்ளைகளும் மிக மெலிந்து, 11ஆம் கிளாஸ் படிக்கிற பிள்ளை 12ஆம் கிளாஸ் படிக்கிற பிள்ளை அவங்க அண்ணனுடைய சட்டையை போட்டு விட்டு அவங்க அக்கா தச்சிருந்த பாவாடையை கட்டி வந்து ஒல்லியாக வந்துட்டே போகிறாங்க. பார்க்க பார்க்க 11ஆம் வகுப்புன்னு சொல்கிறாங்க, 5ஆம் வகுப்பு மாதிரி இருக்குது பார்க்க. எல்லா மாணவர்களும் மெலிந்து இருக்கா. நான் உடனே பரிசு கொடுத்துட்டு இருக்கும்போதே நான் தலைமை ஆசிரியர்கிட்ட கேட்குறேன், என்ன சார் எல்லா குழந்தைகளும் மால் நரிஷ்டாக இருக்கே? அவர் சொல்கிறாரு, சார் ஒவ்வொரு வாரமும் நாங்கள் திங்கக்கிழமை வந்து அசம்பிளி வைக்கும்போது 2 பிள்ளை ஸ்வங்கன்னு மயங்கி விழுந்துருது கீழே. பல பேர் பசங்களும் இப்படி தான் மெலிந்து இருக்கிறார்கள்னு சொன்னால், அவர்கள் ஒரு மருத்துவ அனீமியா செக்கப் எடுத்திருக்காங்க. 60% குழந்தைகளுக்கு இரும்பு சத்து கம்மி. ஏன் அப்படின்னு கேட்டால், சார் மத்தியான சாப்பாடு நாங்கள் சத்துணவு கொடுத்துட்றோம், காலையில் 6 மணிக்கு அந்த பிள்ளைகளோட தாய் தந்தையர்கள் விவசாய தொழிலாளிகளாக கிளம்பிடுறாங்க. 7:30 மணி 8 மணிக்கு அந்த குழந்தையில பெரிய குழந்தை கிளம்பி குட்டி பிள்ளைக்கு மட்டும் அங்கன்வாடியில் வந்து சத்துருண்டை கொடுப்பாங்க. அந்த சத்துருண்டை சின்ன குழந்தைக்கு கொடுக்கும்போது அந்த அக்காவுக்கும் சேர்த்து 2 உருண்டையாக கொடுக்க சொல்லியிருக்கோம். அது அரசு கொடுக்கல, ஆனால் ஒரு அந்த குழந்தையும் பசியோடு இருக்கே அப்படின்னு சொல்லி 2 சத்துருண்டை கொடுக்குறோம். அந்த உருண்டையை வைத்து தான் அந்த குழந்தை காலை சாப்பாடை சாப்பிட்டு விட்டு வருது அப்படிங்கிறாங்க. யோசிச்சு பார்ப்போமா? நம் பக்கத்தில் இங்கிருந்து 50-60 கிலோமீட்டர் அருகாமையில் அப்படியான குழந்தைகள் காலை சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் கஷ்டப்பட்டு போகிற குழந்தைகள் இருக்கிறாங்க. நீங்கள் உங்கள் அம்மாட்டையும் அப்பாட்டையும் இட்லியா இன்னைக்குமா, இது எதுக்கு நான் சாப்பிடுவேன், வேற வைக்கவே தெரியாதா உனக்குன்னு நம்ம சண்டை பிடிச்சா எவ்வளோ பெரிய தப்பு. காலை உணவு மிகச்சிறப்பான உணவாக இருக்கணும். அது இட்லியாக இருக்கலாம், பொங்கலாக இருக்கலாம், உப்புமாவாக இருக்கலாம். சிறுதானியத்தில் செய்த உணவு வாரத்திற்கு 2 நாளாவது இருக்கணும். காலையில் நம்ம வெள்ளை வெளையர்னு இட்லி இருக்கணும்னு அவசியம் இல்லை. என்னைக்கு இந்த வெள்ளை வெளையர் வியாதி வந்துச்சோ அன்னைக்கே தான் பல வியாதி வந்துருச்சு நமக்கு. இட்லியை நல்லா வெள்ளை அரிசியை நல்லா பாலிஷ் போட்டு, சில்கி பாலிஷ் போட்டு, அது என்ன சினிமாலையா நடிக்க போகுது? அந்த அரிசி மிகச்சிறப்பாக இருந்த அரிசியை தீங்கு பண்ணியது நம்ம. வெள்ளை வெளையர்னு ஆக்கணும், இட்லி மல்லிகைப்பூ மாதிரி இருக்கணும். அப்புறம் திருச்செங்கோடுக்காரங்களாம் சேர்ந்து குஷ்பு இட்லி ஆக்கணும்னு சொல்லி அதில் சோடா உப்பு அள்ளி போட்டு, அதுக்கு வேற ஐயோ, கோயில் கட்டினது பத்தாதுன்னு இது வேறையா, இட்லியை வேற பாழாக்கி வச்சுருக்காங்க. அது புஷ்ஷுன்னு இருக்கணுமா. 2000 வருஷமாக ஒழுங்காக தான் இருந்துச்சு அந்த இட்லி. கடந்த 25 வருஷத்தில் குஷ்பு இட்லி ஆகிப்போச்சு, வெள்ளை வெள்ளையர்னு மல்லிகைப்பூ இட்லி ஆகிப்போச்சு. கடைசியில் அரிசி மேலே பழி, அரிசி சாப்பிட்டதுனால தான் எல்லாருக்கும் சர்க்கரை வியாதி வந்துட்டுருக்குன்னு. அரிசியை பாழாக்கியது நம்ம.